ப்ரோ என்னாச்சு ப்ரோ?
கேப் புக் பண்ணேன், காசு அதிகமாக கேட்குறாங்க.
வாங்க ப்ரோ, நான் கூட்டிகிட்டு போகிறேன் ப்ரோ உங்களை.
உங்களை நம்பி நான் எப்படி வர்றது?
ப்ரோ வாங்க ப்ரோ, நம்மளும் ட்ராவல்ஸ் தான் ப்ரோ வச்சுருக்கோம் நாங்கள்.
அப்படிங்களா? சரி வாங்க போகலாம். சார் நீங்கள் என்ன ட்ராவல்ஸ் வச்சுருக்கீங்க? கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
சார் ஆமாம் சார், பார்த்தீங்க அப்படின்னா இதாங்க சார் நம்மளோட விசிட்டிங் கார்டுங்க சார்.
சரி.
நம்ம வந்து SSR Travels அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சார் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ம்
நம்ம ஓப்பன் பண்ணதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபீஸ் கிடையாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 900 பேர் நம்மகிட்ட டைஅப்பில் இருக்காங்க.
ம்
நம்ம தோழர்களுக்கெலாம் ஒரு வண்டி, நிறைய பேர் வண்டி வச்சுருக்காங்க. இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமே நம்மள்ட்ட இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாங்க ஜி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஓலா ஊபரில் வந்து ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு ரேட்டு கொடுப்பாங்க.
ம்
நம்மளதில் அப்படி கிடையாது, ஒரே ரேட்டு ஃபிக்ஸட் ரேட்டு தான் நம்மளோட வந்து கொடுப்பாங்க. உங்களை எவ்வளோ கம்ஃபர்ட்டாக கொடுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொடுப்பாங்க. நம்ம இங்கே நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மூணாறு இப்போ போகிறீங்க, ஒரு 10 பேர் போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வண்டி நம்மள்ட்ட இருக்குது. 20 பேர் போகிறீங்க, 20 பேர்த்துக்கு ஒரு வண்டி இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு விதமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
ம்
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோக்கலில் நீங்கள் எங்கேயாச்சும் ட்ரிப்பு போகணும், இல்லை கோயிலுக்கு போகணும், சென்னை பீச்சுக்கு போகணும், இல்லை வெளியிருந்து பீச்சுக்கு வர்றாங்க அப்படின்னா கம்பல்சரியாக நம்ம இதில் கம்ஃபர்ட்டாக என்ன வண்டி வேணுமோ அந்த வண்டிக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் ஜி.
ம்
ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிலவரத்தில் சென்னையில் என்ன நிலவரமோ அந்த ரேட்டு தான் ஜி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்குமே கஸ்டமருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, நம்ம டிரைவர்ஸுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது ஜி. அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அது வந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, ஹோல் தமிழ்நாடு முழுவதுமே இருக்குது. அதனால் நல்லா கம்ஃபர்ட்டாக பண்ணி தரலாங்க ஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஜி.
அப்படிங்களா?
ஆமாங்க ஜி. உங்களுக்கும் ஒரு நல்ல பயணம் வேணும் அப்படின்னா மறக்காமல் SSR ட்ராவல்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, bye.